Top News.
புகைப்படம் வெளியிட வேண்டாம் என்று ஜெயலலிதா கேட்டுக் கொண்டார் என ஐகோர்ட்டில் Apollo பதில் மனு. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மர்மமான முறையில் மரணமடைந்தது குறித்து பல்வேறு சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் நிலவுவதால் இந்த வழக்கை தொடர்ந்துள்ளேன். மிகப்பெரிய தலைவரான ஜெயலலிதாவின் சாவிலும் மர்மம் உள்ளது. இது குறித்து விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் 3 பேர் தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும். இந்த விசாரணை முடியும் வரை மெரினா கடற்கரையில் புதைக்கப்பட்டுள்ள ஜெயலலிதாவின் உடலை பாதுகாக்க ஒரு குழுவை அமைக்க வேண்டும். அவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை விவர ஆவணங்களை இந்த ஐகோர்ட்டு Apollo ஆஸ்பத்திரி நிர்வாகத்திடம் இருந்து பெற்று பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனு மீதான விசாரணையின் போது Apollo மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் ஜெயலலிதா புகைப்படம் வெளியிட வேண்டாம் என்று ஜெயலலிதா கேட்டுக்கொண்டார். SBI விதிப்படி நோயாளிகள் விவரங்களை வெளியிடவில்லை என கூறியுள்ளது. அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என Apollo நிர்வாகம் கூறியிருந்த நிலையில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த மனு மீதான விசாரணையில் 2 வாரத்தில் பதில் மனு தாக்கல் செய்ய மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கூடுதல் அவகாசம் வழங்கி உத்தரவிட்டது. மேலும் விசாரணையை அடுத்த மாதம் 13ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.